இவான் இலிச்சின் மரணம் பை லியோ டால்ஸ்டாய். அத்தியாயம் 3. இவான் இலிச் இப்படியே தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் 17 வருடங்களை கழித்தார். அவர் ஏற்கனவே அனுபவமிக்க அரசு வழக்கறிஞராக இருந்தார். இன்னும் நல்ல பதவி கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் சில நல்ல பதவிகளை மறுத்துவிட்டார். இந்த நேரத்தில் நடைபெற்ற ஒரு சம்பவம் நிதானமாக போய்கொண்டிருந்த அவருடைய வாழ்க்கையை பாதித்தது. ஏதாவதொரு பல்கலைக்கழக நகரத்தில் தலைமை நீதிபதியாக வேண்டும் என்பது அவருடைய ஆசை. ஆனால் கோப்பே எப்படியோ அவரை முந்திக் கொண்டார். அந்த பதவி அவருக்கு கிடைத்தது. இவான் இலிச் மிகவும் அதிர்ச்சியடைந்தார். குற்றம் சாட்டினார். கோப்பேயுடனும் தன்னுடைய மேல் அதிகாரிகளுடனும் சச்சரவிட்டார். அவர்கள் அவரை பற்றி அதிருப்தி அடைந்தார்கள். அடுத்த முறை பதவி நியமனம் நடைபெற்ற பொழுது அவர் மறுபடியும் ஒதுக்கப்பட்டார். இது 1880ஆம் வருடத்தில் நடைபெற்றது. இவான் இலிச்சினுடைய வாழ்க்கையிலேயே அது மிகவும் துன்பமானதாக இருந்தது. ஒரு பக்கத்தில் அவருடைய வருமானம் அவர் குடும்பம் நடத்த போதுமானதாக இல்லை. மறுபக்கத்தில் அவர் அவமதிக்கப்பட்டார். எதை அவர் மிகவும் படுமோசமான ஈவிரக்கமற்ற அநீதி என்று கருதினாரோ அது மற்றவர்களால் மிகவும் சாதாரணமான விஷயமாக கருதப்பட்டது. அவர் தகப்பனார் கூட அவருக்கு உதவி செய்வது தன்னுடைய கடமை என்று கருதவில்லை. எல்லோருமே தன்னை கைவிட்டு விட்டதாக இவான் இலிச் கருதினார். ஆனால் அது முற்றிலும் வாடிக்கையானதுதான் என்று அவர்கள் கருதினார்கள். அவர் 3500 ரூபில் ஊதியம் பெறுவதே அதிர்ஷ்டம் என்று அவர்கள் நினைத்தார்கள். தனக்கு கிடைத்த அவமதிப்புகள், மனைவியின் ஓயாத நச்சரிப்பு, தன்னுடைய சக்தியை காட்டிலும் உயர்ந்த வாழ்க்கை நடத்தியதால் தனக்கு ஏற்பட்டிருக்கும் கடன்கள், இவை அனைத்தும் வாடிக்கையானவை அல்ல என்பது அவருக்கு மட்டுமே புரிந்தது. அந்த கோடைகால விடுமுறையில் குடும்ப செலவுகளை குறைக்கும் நோக்கத்துடன் அவரும் மனைவியும் கிராமத்தில் இருந்த மனைவியின் சகோதரரோடு வசிக்கச் சென்றார்கள். அங்கே எந்த வேலையும் இல்லாததால் இவான் இலிச் வாழ்க்கையிலேயே முதல் தடவையாக அதிகமான சலிப்புக்கு ஆளானார். அவர் சொல்ல முடியாத அளவுக்கு வேதனைப்பட்டபடியால் ஏதாவது செய்ய வேண்டும், தீர்மானமான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்று முடிவு செய்தார். ஒரு இரவில் அவர் உறங்காமல் வராந்தாவில் முன்னும் பின்னும் நடந்து கொண்டிருந்தார். பீட்டர்ஸ்பர்க்குக்கு சென்று வேறு மந்திரி சபை இலாக்காவுக்கு தன்னை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அதன் மூலம் தன் திறமையை பாராட்ட தவறியவர்களை தண்டிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். மறுநாள் அவருடைய மனைவியும் மைத்துனரும் எவ்வளவோ தடுத்த போதிலும் அவர் பீட்டர்ஸ்பர்க்குக்கு புறப்பட்டார். ஒரே ஒரு நோக்கத்தோடு தான் அவர் புறப்பட்டார். 5000 ரூபிள் ஊதியம் தரக்கூடிய பதவியை பெற்றுவிட வேண்டும். எந்த மந்திரி சபை அல்லது இலாக்கா அல்லது எப்படிப்பட்ட வேலையாக இருந்தாலும் அவருக்கு கவலை இல்லை. ஏதாவது ஒரு ஸ்தபனத்தில் வங்கிகள், ரயில்வேக்கள், சக்கரவர்த்தினி மரியாவின் நிர்வாக அமைப்புகள், சுங்க தீர்வையில் கூட 5000 கொடுக்கக்கூடிய பதவி ஒன்றைதான் அவர் விரும்பினார். ஒரே நிபந்தனை, 5000 கொடுக்க வேண்டும். அவருடைய திறமையை பாராட்ட தவறிய இலாக்காவிலிருந்து விலகிக் கொள்ள உதவியாக இருக்கும். அந்த பயணம் அதிசயமான முறையிலும் எதிர்பாராத விதத்திலும் வெற்றியடைந்தது. அவர் பயணம் செய்த ரயில் வண்டி கூர்ஸ்க் நிலையத்தை அடைந்தபோது அவருடைய நண்பர் எஃப்.எஸ். இலியின் என்ற பெயருடையவர் அந்த முதல் வகுப்பு பெட்டியில் ஏறினார். மந்திரி சபையில் முக்கியமான ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது. ஃபியோதர் இவானோவிச்சுக்கு பதிலாக இவான் செம்யோனோவிச் நியமிக்கப்படுவார் என்ற தகவலை கொண்ட தந்தி கூர்ஸ்க் கவர்னருக்கு அப்பொழுதுதான் வந்திருப்பதாக அவரிடம் தெரிவித்தார். உத்தேசிக்கப்பட்ட இந்த மாற்றம் ருஷ்யாவுக்கு கொண்டிருந்த முக்கியத்துவத்தை தவிர இவான் இலிச்சுக்கும் சிறப்பான முக்கியத்துவத்தை கொண்டிருந்தது. ஏனென்றால் புதிய நபரான ஃபியோதர் பெத்ரோவிச்சுக்கும் அவருடைய நண்பரான சகார் இவானோவிச்சுக்கும் முன்னேற்றம் ஏற்படும் பொழுது சந்தர்ப்பங்கள் இவான் இலிச்சுக்கும் சாதகமாக மாறியிருந்தன. சகார் இவானோவிச் இவான் இலிச்சினுடைய நண்பர், உடன் பயின்ற மாணவர்கள். மாஸ்கோவில் செய்தி ஊர்ஜிதம் செய்யப்பட்டது. பீட்டர்ஸ்பர்க்கை அடைந்ததும் இவான் இலிச் சாகர் இவானோவிச்சை போய் பார்த்தார். தான் வேலை செய்த சட்ட இலாக்காவிலேயே அவருக்கும் வேலை நிச்சயமாக ஏற்பாடு செய்வதாக அவர் வாக்குறுதி அளித்தார். ஒரு வாரத்துக்கு பிறகு அவர் தன் மனைவிக்கு பின்வரும் தந்தியை அனுப்பினார். மில்லருக்கு பதிலாக சகார் நியமிக்கப்பட்டிருக்கிறார். முதல் அறிக்கைக்கு பிறகு எனக்கு பதவி கிடைக்கும். இந்த மாற்றத்தின் பலனாக எதிர்பாராத விதத்தில் இவான் இலிச்சுக்கு அவருடைய மந்திரி சபை இலாக்காவில் பதவி கிடைத்தது.
இப்பொழுது அவர் தன்னுடைய சகாக்களை காட்டிலும் 2 தகுதி நிலைகள் உயர்த்தப்பட்டிருக்கிறார். 5000 ரூபில் ஊதியம், இடமாற்றத்தை ஒட்டிய செலவுகளுக்காக 3500 ரூபில்கள் கிடைக்கும். தன்னுடைய எதிரிகளுக்கும் மந்திரி சபைக்கும் எதிராக தனக்கேற்பட்ட ஆத்திரத்தை மறந்து அவர் முற்றிலும் மகிழ்ச்சியடைந்தார். இவான் இலிச் இதுவரை ஏற்படாத உற்சாகத்தோடும் மனநிறைவோடும் கிராமத்திற்கு திரும்பினார். பிராஸ்கோவியா ஃபியோதர்னாவிடம் உற்சாகம் பெருகியது. அங்கே தற்காலிகமாக அமைதி ஆட்சி புரிந்தது. பீட்டர்ஸ்பர்க்கில் தன்னை எவ்வளவு அன்போடு வரவேற்றார்கள், தன் எதிரிகள் எப்படி கேவலம் அடைந்தார்கள், இப்பொழுது அவர்கள் தன்னிடம் எப்படி கெஞ்சி பேசுகிறார்கள், தன்னுடைய புதிய பதவியை பற்றியும் குறிப்பாக பீட்டர்ஸ்பர்க்கில் தனக்கு ஏற்பட்டிருக்கும் செல்வாக்கை பற்றியும் எப்படி பொறாமைப்படுகிறார்கள் என்று இவான் இலிச் வர்ணித்தார். பிராஸ்கோவியா ஃபியோதோர்னா கவனமாக கேட்டாள். அவர் கூறிய எல்லாவற்றையும் நம்புவதை போல் நடித்தாள். அவள் எதற்குமே எதிர்ப்பு சொல்லவில்லை. அவர்கள் போக வேண்டிய புதிய நகரத்தில் எப்படி வசிக்க வேண்டும் என்று திட்டங்கள் போடுவதில் தன் கவனம் முழுவதையும் ஈடுபடுத்தினாள். அவளுடைய திட்டங்கள் தன்னுடைய எண்ணங்களோடு பொருந்துவது அவர்கள் மறுபடியும் ஒத்துப்போய்விட்டது இவான் இலிச்சுக்கு மகிழ்ச்சியை தந்தது. இந்த சிறு அதிர்ச்சிக்கு பிறகு அவருடைய வாழ்க்கை மறுபடியும் இனிமையாகவும் மெருகு குறையாமலும் இருக்கும். அது இயற்கைதானே என்று அவர் நினைத்தார். இவான் இலிச் சில நாட்கள் மட்டுமே தங்கியிருப்பதற்காகத்தான் திரும்பி வந்தார். செப்டம்பர் 10ஆம் தேதியன்று அவர் பதவியில் சேர வேண்டும். மேலும் அவர் புதிய இடத்தில் தங்கிக் கொள்ள வேண்டும். தன்னுடைய உடைமைகளை அனைத்தையும் அந்த மாகாண நகரத்திலிருந்து கொண்டு வர வேண்டும். புதிய சாமான்களை வாங்க வேண்டும். இன்னும் பல சாமான்களுக்கு அனுப்ப ஆணை கொடுக்க வேண்டும். சுருக்கமாக சொல்வதென்றால் அவர் தன் மனதில் முடிவு செய்திருந்த முறையில் பிராஸ்கோவியா ஃபியோதோர்னா தன்னுடைய ஆன்மாவில் முடிவு செய்திருந்த முறையில் அங்கே குடும்ப வாழ்க்கையை தொடங்க வேண்டும். எல்லாமே மிகவும் சாதகமான முறையில் முடிவு செய்யப்பட்டதாலும் அவருக்கும் அவர் மனைவிக்கும் உடன்பாடு ஏற்பட்டதாலும் அது மட்டுமல்லாமல் அவர்கள் ஒருவரை ஒருவர் குறைவாகவே பார்த்து கொண்டதாலும் அவர்கள் இருவரும் திருமண வாழ்க்கையின் ஆரம்ப நாட்களுக்கு பிறகு எக்காலத்திலும் இருந்திராத அளவுக்கு மிகவும் நெருக்கமடைந்தார்கள். இவான் இலிச் தன்னுடைய குடும்பத்தை உடனே கூட்டிக் கொண்டு போக வேண்டும் என்றுதான் முதலில் நினைத்தார். ஆனால் அவருடைய மைத்துனரும் மைத்துனர் மனைவியும் வற்புறுத்தியதனால் அவர்கள் திடீரென்று மிகவும் அக்கறை உள்ளவர்களாகவும் சுமூகமானவர்களாகவும் மாறியிருந்தார்கள். அவர் மட்டும் சென்றார்.
இவான் இலிச் தனியாக புறப்பட்டார். தன்னுடைய சாதனையினாலும் மனைவியோடு இணக்கமான உறவுகளாலும் ஏற்பட்டிருந்த ஆனந்தமான மனோநிலை அவரிடம் நீடித்தது. அவர் ஒரு நல்ல வீட்டை தேர்ந்தெடுத்தார். அவரும் அவர் மனைவியும் கற்பனை செய்து கொண்டிருந்த வீட்டை போலவே அது இருந்தது. பழைய பாணியில் அமைந்த பெரிய உயரமான உபசரிப்பு அறைகள், அகன்ற வசதியான படிப்பறை, மனைவிக்கும் மகளுக்கும் தனி அறைகள், மகனுக்கு பாடம் போதிப்பதற்காக ஒரு அறை, அவர்களுக்காகவே திட்டம் போட்டு கட்டியதை போல் அந்த வீடு இருந்தது. இவான் இலிச்சே வீட்டை அலங்கரிப்பது, நாற்காலி, மரஜாமான்களை தேர்ந்தெடுப்பது போன்ற வேலைகளை கவனித்தார். சுவர் காகிதத்தையும் மெத்தைகளையும் அவரே தேர்ந்தெடுத்தார். பெரும்பாலும் பழைய காலத்தை சேர்ந்த குறிப்பிடத்தக்க அளவுக்கு பொருத்தமானவை என்று அவருக்கு தோன்றிய நாற்காலி, சோபாக்களை அவரே வாங்கினார். இவை மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே போய் அவருடைய எதிர்கால வீடு அவர் முடிவு செய்திருந்த லட்சியத்தை எட்டியது. அலங்கரிக்கும் வேலை பாதி முடிந்திருக்கும் போதே அதன் விளைவு அவருடைய எதிர்பார்ப்புகளையும் மிஞ்சிவிட்டது. அந்த வீடு தயாரானவுடன் சிறிது கூட தரங்குறையாமல் எவ்வளவு அழகாகவும் பொருத்தமாகவும் இருக்கும் என்று அவர் கற்பனை செய்தார். வரவேற்பறையின் அலங்காரம் முடிந்த பிறகு அது எப்படி தோன்றும் என்று கற்பனை செய்து கொண்டே அவர் இரவில் தூங்கினார். இன்னும் பூர்த்தியடையாத உபசரிப்பு அறையும் பார்த்தபோது கணப்பு, திரை, அலமாரி, அங்கே ஒழுங்கில்லாமல் போடப்பட்டிருக்கும் நாற்காலிகள், அரிய சீன தட்டுகள், தொங்கிக் கொண்டிருக்கும் சுவர்கள், வெண்கல சிற்பங்கள் முதலியவற்றை கண்டார். இப்படிப்பட்ட விஷயங்களில் அக்கறை உள்ள தன் மனைவிக்கும் மகளுக்கும் எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படும் என்பதை நினைத்து அவர் ஆனந்தமடைந்தார். அங்கே அவர்களுக்காக செய்யப்பட்டிருந்த தயாரிப்புகளை அவர்கள் கனவில் கூட பார்த்திருக்க மாட்டார்கள். அவர் பழைய நாற்காலி, சோபாக்களை குறைந்த விலைக்கு வாங்கினார். அந்த வகையில் அவர் குறிப்பிடத்தக்க அதிர்ஷ்டசாலிதான். இவை பொது தோற்றத்துக்கு மெருகூட்டின. தன்னுடைய கடிதங்களில் வீட்டை பற்றி வேண்டுமென்றே மோசமாக எழுதினார். அப்பொழுதுதான் இறுதி விளைவு சிறப்பாக இருக்கும் என்று எதிர்பார்த்தார். இந்த நடவடிக்கைகள் அவருடைய முழு கவனத்தையும் பெற்றுவிட்டபடியால் புதிய பதவியின் கடமைகள் அவை மிகவும் விரும்புகின்ற ரகத்தை சேர்ந்தவை. அவர் எதிர்பார்த்ததை காட்டிலும் குறைவாகவே அவருடைய கவனத்தை பெற்றன.
நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது சில சமயங்களில் அவர் தன்னை மறந்துவிடுவார். திரைகள் தொங்கவிடப்பட்டிருக்கும் குறுக்கு சட்டம் மொட்டையாக இருக்கலாமா அல்லது துணி சுற்றப்பட்டிருக்க வேண்டுமா என்பதை அவர் மனம் ஆராய்ந்து கொண்டிருக்கும். அந்த வேளையில் அவர் அதிகமாக ஈடுபட்டு விட்டபடியால் நாற்காலி, சோபாக்களை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு தூக்கி வைப்பதாலோ திரைகளை தொங்க விடுவதாலோ தொழிலாளர்களுக்கு உதவியாகவும் அடிக்கடி சேர்ந்து கொண்டார். ஒரு நாள் திரை எப்படி தொங்கவிடப்பட வேண்டும் என்று தான் விரும்புவதை ஒரு தொழிலாளியிடம் காட்டுவதற்காக அவர் ஏணியின் மேல் ஏறினார். கால் வழுக்கி அநேகமாக கீழே விழுந்துவிட்டார். ஆனால் அவர் அதிக பலசாலியாகவும் சுறுசுறுப்பானவராகவும் இருந்தபடியால் ஜன்னல் கட்டையில் உடம்பு மோதியதால் ஏற்பட்ட லேசான சிராய்ப்புடன் தப்பிவிட்டார். அவருடைய உடலின் ஒரு பக்கத்தில் சிறிது நேரம் வலி ஏற்பட்டது. ஆனால் அது சீக்கிரத்தில் மறைந்துவிட்டது. அந்த சமயம் பூராவுமே இவான் இலிச் மிகவும் நலமாகவும் உற்சாகமோடும் இருந்தார். என் வயதில் 15 வருடங்கள் குறைந்துவிட்டதை போல் நான் உணர்கிறேன் என்று அவர் எழுதினார். எல்லா வேலையும் செப்டம்பர் மாதத்துக்குள் முடிந்துவிடும் என்று அவர் எதிர்பார்த்தார். ஆனால் அக்டோபர் மாதம் வரை வேலை இழுத்து கொண்டு சென்றது. ஆனால் அதன் விளைவுகள் அற்புதமாக இருந்தன. அவர் ஒருவர் மட்டும் அப்படி நினைக்கவில்லை. வீட்டை பார்த்த எல்லோருமே அதை ஒத்துக்கொண்டார்கள். விஷயம் என்னவென்றால், உண்மையிலேயே பணக்காரர்களாக இல்லாத, ஆனால் பணக்காரர்களைப் போல இருக்க விரும்பி கடைசியில் ஒருவரைப் போலவே இன்னொருவரும் ஆகிவிடுகின்ற எல்லா மனிதர்களும் செய்து முடிக்கின்றவர்களைப் போலவே அதுவும் இருந்தது. திரைகள், கருங்காலி, மலர்கொத்துகள், கம்பளங்கள், வெண்கல சிற்பங்கள் எல்லாமே கருப்பாகவும் நன்கு மெருகிடப்பட்டவையாகவும் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் அந்த வர்க்கத்தை சேர்ந்த மற்ற எல்லோரையும் போலவே தங்களை ஆக்கிக் கொள்வதற்காக படைக்கின்ற பொருள்கள் இவைதான். அவருடைய வீடு மற்றவர்களுடைய வீடுகளை மிகவும் ஒத்திருந்தபடியால் அது எத்தகைய கருத்து பதிவையும் ஏற்படுத்தவில்லை. எனினும் அந்த வீடு மிக சிறப்பாக அமைந்திருப்பதாக அவர் நினைத்தார்.
தன் குடும்பத்தினரை கூட்டி வருவதற்காக அவர் ரயில் நிலையத்திற்கு சென்ற பொழுது பிரகாசமாக விளக்குகள் எரிந்து கொண்டிருந்த வீட்டுக்குள் அவர்களை அழைத்து வந்த பொழுது வெள்ளை நிறத்தில் கழுத்துப்பட்டை அணிந்த சிப்பந்தி கதவை திறந்துவிட அவர்கள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட முன்னறைக்குள் நுழைந்து அங்கிருந்து உபசரிப்பு அறைக்குள், பிறகு படிப்பறைக்குள் சென்று பார்த்து பேரானந்தத்தால் திணறிய நேரத்தில் இவை அனைத்தும் நடைபெற்ற பொழுது அவர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். வீடு முழுவதையும் அவர்களுக்கு சுற்றி காட்டினார். அவர்களுடைய பாராட்டுகளையும் கேட்டு புலங்காகிதம் அடைந்தார். அவர் முகம் திருப்தியில் மலர்ந்தது. அவர்கள் மாலையில் தேநீர் அருந்திக் கொண்டிருந்த பொழுது எப்படி கீழே விழுந்தீர்கள் என்று பிராஸ்கோவியா பியாதோர்னா அவரிடம் கேட்டார். அவர் சிரித்துக்கொண்டே கால் வழுக்கி விழுவதைப் போலவும் அதை கண்ட தொழிலாளி பயந்து நடுங்குவதைப் போலவும் வேடிக்கையாக நடித்து காட்டினார். நான் உடற்பயிற்சி கலையை படித்தது நன்மையாக இருந்தது. இன்னொருவர் என்றால் மோசமான அடிபட்டிருக்கும். ஆனால் எனக்கு இந்த பக்கத்தில் சிராய்ப்போடு தப்பிவிட்டேன். அந்த இடத்தில் தொட்டால் இன்னும் வலிக்கிறது, ஆனால் அது ஆறி வருகிறது. வெறும் சிராய்ப்புதான் என்றார். அவர்கள் அந்த புதிய வீட்டில் வசிக்கத் தொடங்கினார்கள். ஒரு வீட்டில் வசிக்கும் பொழுது அங்கே கூடுதலாக இன்னொரு அறை இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று தோன்றுவது வழக்கம். அதை போலவே இந்த வீடும் இருந்தது. அவர்களுடைய புதிய வருமானமோ சற்று கூடுதலாக ஒரு 500 ரூபில் அதிகமாக இருந்ததால் எல்லா செலவுகளையும் பூர்த்தி செய்வதற்கு போதுமானதாக இருக்கும். இது எப்பொழுதுமே உண்மையானதுதான். ஆனால் மொத்தத்தில் எல்லாமே சிறப்பாக இருந்தது. எல்லா வேலையும் முடியாதிருந்த பொழுது இன்னும் பல பொருள்களை வாங்கவோ அனுப்ப ஆணை கொடுக்கவோ பழுது பார்க்கவோ அல்லது ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்தில் மாற்றி வைக்கவோ வேண்டியிருந்த பொழுது ஆரம்பத்தில் எல்லாமே மிகவும் சிறப்பாக இருந்தது. சிறு கருத்து வேற்றுமைகள் அவ்வப்பொழுது ஏற்பட்டன என்பது உண்மையே. ஆனால் கணவரும் மனைவியும் எப்பொழுதுமே திருப்தியாக இருந்தாலும் அவர்கள் கவனிக்க வேண்டிய வேலை அதிகமாக இருந்ததாலும் இக்கருத்து வேற்றுமைகளை உண்மையான சண்டைகளாக மாறுவதற்கு முன்பே சரிப்படுத்தப்பட்டன. வீட்டு வேலைகள் முடிந்த பிறகு வாழ்க்கை சுவை குறைந்து விட்டதைப் போல ஏதோ ஒன்று இல்லாததைப் போல தோன்றியது. ஆனால் இதற்குள் அவர்கள் நண்பர்களோடு பழகிக்கொண்டும் புதிய பழக்க வழக்கங்களை உருவாக்கி கொண்டும் இருந்தபடியால் அவர்களுக்கு ஓய்வு இல்லாமல் இருந்தது.
இவான் இலிச் காலை நேரங்களில் நீதிமன்றத்தில் கழித்துவிட்டு மாலை உணவுக்கு வீட்டுக்கு திரும்புவார். முதலில் அவர் வீட்டின் காரணமாக சற்று பாதிக்கப்பட்டாலும் மேசை துணி அல்லது மெத்தையில் ஏற்பட்ட ஒவ்வொரு கறையும் திரைசீலைகளில் உதிரியாக தொங்கும் ஒவ்வொரு நூலும் அவருக்கு எரிச்சலூட்டியது. எல்லாம் சரியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் அதிகமாக பாடுபட்டிருந்தபடியால் அழிவின் மிக சிறிய அறிகுறி கூட அவருக்கு வேதனையை கொடுத்தது. மிக அதிகமான உற்சாகத்தோடு இருந்தார். மொத்தத்தில் இவான் இலிச்சினுடைய வாழ்க்கை அவருடைய நம்பிக்கை பிரகாரம் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருந்தது. அதாவது சுலபமாகவும் இனிமையாகவும் கண்ணியமாகவும் இருந்தது. அவர் காலையில் 9 மணிக்கு எழுந்து காஃபி அருந்திவிட்டு பத்திரிகை படிப்பார். பிறகு நீதிபதி உடையணிந்து நீதிமன்றத்துக்கு செல்வார். அங்கே அவருடைய அன்றாட வேலை என்ற நுகத்தடி அவருக்காக தயாராக வைக்கப்பட்டிருக்கும். அவர் சிரமமின்றி அதை மாட்டிக்கொள்வார். மனுதாரர்கள் அலுவலகத்துக்கு வந்திருக்கும் விசாரணை மனுக்கள், அலுவலக பணிகள், பொது மற்றும் தனி விசாரணைகள்
இவை அனைத்திலிருந்தும் புதியனவாகவும் உயிராற்றலை கொண்டவற்றிலிருந்து ஒதுக்க வேண்டும். ஏனென்றால் அவை அதிகாரப்பூர்வமான வேலையை தடை செய்யக்கூடியவை. அதிகாரப்பூர்வமான உறவுகளைத் தவிர வேறு எவ்விதமான உறவுகளையும் மற்றவர்களோடு வைத்துக் கொள்ளக்கூடாது. இந்த உறவுகள் அதிகார நிலையிலிருந்து பிறக்க வேண்டும். அந்த உறவுகளும் முற்றிலும் அதிகாரப்பூர்வமாக இருக்க வேண்டும். உதாரணமாக, ஒரு நபர் எதை பற்றியோ விசாரிக்க வருவதாக வைத்துக்கொள்வோம். இத்தகைய நபரிடம் இவான் இலிச் தன்னுடைய அதிகார நிலைமைக்கு அப்பாற்பட்ட உறவுகளை வைத்துக் கொள்வது சாத்தியமல்ல. ஆனால் நீதிமன்ற உறுப்பினர் என்ற முறையில் தன்னோடு இந்த நபருக்கு ஏதாவது உறவு இருந்தால், அரசாங்க முத்திரை காகிதத்தில் அதை எழுதி தந்தால், இந்த உறவின் வரையறைகளுக்கு உட்பட்டு இவான் இலிச் அவருக்காக எல்லாவற்றையும், தன்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட எல்லாவற்றையும் நிச்சயமாக செய்வார். அவரை மரியாதையோடு மனித பூர்வமான நட்பான உறவுகளின் சாயலோடு நடத்துவார். ஆனால் எந்த நிமிடத்தில் அதிகாரப்பூர்வமான உறவுகள் முடிந்து விடுகின்றனவோ அப்பொழுது எல்லாமே முடிந்துவிடும். அதிகாரப்பூர்வமான உறவுகளை தனிமைப்படுத்துவது இல்லை. உண்மையான வாழ்க்கையிலிருந்து அவற்றை முற்றிலும் பிரித்து வைப்பதில் இவான் இலிச்சுக்கு அசாதாரணமான திறமை இருந்தது.
அவருடைய ஆற்றல் மற்றும் அனுபவத்தால் அவர் அதை மிக அதிகமாக வளர்த்து கொண்டிருந்தபடியால் எப்பொழுதாவது மனித உறவுகளையும் அதிகார உறவுகளையும் ஒரு வேடிக்கை காட்டுவதைப் போல ஒன்று கலக்க தன்னை அனுமதிக்கக்கூடிய எல்லை கடந்த திறமை கட்டத்தை எட்டியிருந்தார். அவசியம் ஏற்பட்டால் மறுபடியும் அதிகாரபூர்வமான அம்சங்களை தனிமைப்படுத்துவதற்கும் மனித பண்பை கைவிடுவதற்கும் போதுமான மன வலிமை அவரிடம் இருந்தபடியால் இதை செய்வதற்கு அவர் தன்னை அனுமதித்துக் கொண்டார். இவான் இலிச் இதை சுலபமாக, இனிமையாக, கண்ணியமாக மட்டுமல்ல, எல்லை கடந்த திறமையோடு நிறைவேற்றினார். இதற்கிடையில் இவர் புகைப்பிடித்தார், தேநீர் அருந்தினார், சிறிது நேரம் அரசியலை பற்றியும் தொழில்முறை விவகாரங்களை பற்றியும் சீட்டாட்டத்தை பற்றியும் பதவி நியமனங்களை பற்றி அதிகமாகவும் பேசினார். முடிவில் சோர்வடைந்தவராக, ஆனால் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை நடத்தி முடித்த கலா மேதையின் பரிபூரண திருப்தியோடு வீட்டுக்கு திரும்புவார். வீட்டில் அவர் மனைவியும் மகளும் மாலையில் வெளியே போவதற்காக புறப்பட்டு கொண்டிருப்பார்கள் அல்லது யாருக்காவது விருந்தளித்துக் கொண்டிருப்பார்கள். மகன் பள்ளிக்கூடத்தில் இருப்பான் அல்லது ஆசிரியரோடு பாடங்களை படித்துக் கொண்டிருப்பான். உடற்கலை பள்ளியில் கற்பிக்கப்பட்ட எல்லாவற்றையும் கவனத்தோடு படித்துக் கொண்டிருப்பான். எல்லாமே நன்றாக போய்க் கொண்டிருந்தது. மாலை உணவுக்கு பிறகு விருந்தினர்கள் இல்லையென்றால் சில சமயங்களில் இவான் இலிச் அப்பொழுது பிரபலமாக பேசப்படுகின்ற புத்தகத்தை படிப்பார். பிறகு ஆவணங்களை பரிசீலித்து சட்ட புத்தகங்களின் விதிகளை தேடி சாட்சிகளை படித்து அவற்றை சட்டங்களோடு பொருத்தி ஆராயவும் பணிகளை தொடங்குவார். இந்த வேலையை சோர்வானதாகவோ அல்லது மகிழ்ச்சியானதாகவோ அவர் கருதவில்லை. அதற்காக சீட்டாட்டத்தை கைவிடுமாறு நேர்ந்தால் அது சோர்வளிக்கின்ற வேலைதான். ஆனால் சீட்டாட்டம் இல்லையென்றால் தனியாக அல்லது மனைவியோடு உட்கார்ந்திருப்பதை காட்டிலும் அது சிறப்பானதாகும். அவர் நடத்திய சிறிய விருந்துகள் அவருக்கு அதிகமான மகிழ்ச்சியை கொடுத்தன. அவர் உயர்வான சமூக தகுதியை கொண்ட கனவான்களையும் சீமாட்டிகளையும் அந்த விருந்துகளுக்கு அழைப்பார். அவர்களுடைய உபசரிப்பு அறை அவர்களுடைய உபசரிப்பு அறைகளைப் போலவே இருந்தபடியால் அவர்கள் ஒன்றாக மாலை நேரத்தை கழித்த முறை இந்த பெரும் மக்கள் வழக்கமாக மாலை நேரத்தை கழிக்கின்ற முறையை ஒத்திருந்தது.
ஒரு நாள் அவர்கள் மாலை விருந்தோடு நடனத்துக்கும் ஏற்பாடு செய்திருந்தார்கள். இவான் இலிச் மிகவும் உற்சாகத்தோடு இருந்தார். அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் சாக்லேட்டுகளையும் கேக்குகளையும் பற்றி மோசமான சச்சரவு ஏற்பட்டதை தவிர மற்றபடி எல்லாமே முதல் தரமாக முடிவடைந்தது. சிற்றுண்டிகளை பற்றி பிராஸ்கோ பியாதர்னா ஒரு முடிவு செய்திருந்தாள். ஆனால் அதிகமான விலைக்கு அவற்றை விற்பனை செய்கின்ற தயாரிப்பாளரிடமிருந்து வாங்க வேண்டும் என்று இவான் இலிச் வற்புறுத்தினார். அவர் ஏராளமான கேக்குகளை அனுப்பச் சொல்லிவிட்டார். அவற்றில் பல மீந்துவிட்டன. விலையோ 45 ரூபிள். எனவே அவர்களிடையே சச்சரவு ஏற்பட்டது. பிராஸ்கோவியா ஃபியோதோர்னா அவரை முட்டாள், முதுகெலும்பில்லாதவன் என்று திட்டினாள். அவர் தலையை கையில் பிடித்துக்கொண்டு விவாகரத்து செய்ய வேண்டும் என்று மனதிற்குள் பேசிக்கொண்டார் என்பதிலிருந்து அந்த சண்டை எவ்வளவு மோசமாகவும் அருவருப்பாகவும் இருந்திருக்கும் என்பதை முடிவு செய்து கொள்ளலாம். ஆனால் அந்த விருந்து கலகலப்பாக இருந்தது. முக்கியமானவர்கள் எல்லோரும் வந்திருந்தார்கள். என்னுடைய நுகத்தடியை நீ ஏற்றுக்கொள் என்ற தர்ம ஸ்தாபனத்தை நிறுவிய ட்ரொஃபோனாவின் சகோதரியான இளவரசி ட்ரொஃபோனாவோடு இவான் இலிச் நடனமாடினார். அவருடைய பதவி கடமைகள் அவர் ஆசையை பூர்த்தி செய்தபடியால் மகிழ்ச்சி அடைந்தார். சமூக வாழ்க்கை அவருடைய பெருமை உணர்ச்சிக்கு தீனி போட்டபடியால் அவர் மகிழ்ச்சி அடைந்தார். ஆனால் இவை எல்லாவற்றையும் காட்டிலும் சீட்டாட்டத்தில்தான் அவர் மிகவும் உண்மையான மகிழ்ச்சியை அடைந்தார். என்னதான் நடைபெற்றாலும், எவ்வளவு பெரிய ஏமாற்றங்கள் தனக்கு ஏற்பட்டாலும், ஒரு சிறு விளக்கை போல எல்லாவற்றையும் ஊடுருவி பிரகாசிக்கும் மகிழ்ச்சி ஒன்று இருக்கிறது. சில நல்ல ஆட்டக்காரர்களோடு, கூச்சல் போடாத கூட்டாளிகளோடு உட்கார்ந்து விண்ட் என்ற 4 கை ஆட்டத்தை அல்லது 5 கை ஆட்டத்தில் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கும் நபராக இருப்பதற்கு சிறிதும் பொருட்படுத்தவில்லை என்று நாம் நடித்தாலும் அது மிகவும் துன்பமானது. அந்த விளையாட்டை விளையாடிவிட்டு பிறகு வீட்டுக்கு சென்று உணவருந்திவிட்டு ஒரு டம்ளர் ஒயின் சாப்பிடுவது எப்படிப்பட்ட மகிழ்ச்சி என்று அவர் கூறுவதுண்டு. இவான் இலிச் எப்பொழுதுமே சீட்டாட்டத்துக்கு பிறகு, அதிலும் சிறிதளவு பணத்தை வெற்றி பெற்றிருந்தால் அல்லது பெரிய தொகைகளை வெற்றியடைவது அவருக்கு மன சங்கடத்தை கொடுக்கும்.
குறிப்பிடத்தக்க மனநிறைவோடு தூங்க செல்வார். வாழ்க்கை இப்படியே சென்றது. அவர்கள் மிக உயர்வான வட்டாரங்களில் பழகினார்கள். முக்கியமான நபர்களும் இளைஞர்களும் அவர்களுடைய வீட்டுக்கு வந்தார்கள். கணவர், மனைவி, மகள் ஆகியோர் தங்கள் குழுமத்தில் யார் இருக்க வேண்டும் என்பதை பற்றி முழுமையான கருத்தொற்றுமை கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் கலந்து கொள்ளாமலேயே பலவிதமான விரும்பத்தகாத நண்பர்களையும் உறவினர்களையும் உதறிவிட்டார்கள். அவர்களால் தங்களுக்கு அவமானம் ஏற்படும் என்று கருதினார்கள். மேலும் அவர்கள் சுவர்களில் ஜப்பானிய தட்டுகளால் அலங்கரிக்கப்பட்ட உபசரிப்பு அறைக்குள் வந்து மரியாதையை செலுத்துவோம் என்று வற்புறுத்தினார்கள். சிறிது காலத்துக்கு பிறகு அந்த விரும்பத்தகாத பிறவிகள் வராமல் நின்றுவிட்டார்கள். சமூகத்தின் மிக உயர்ந்த வட்டாரங்களை சேர்த்து நண்பர்கள் மட்டுமே மிஞ்சினார்கள். திறமை மிக்க இளைஞர்கள் லிசாச்காவின் காதலை நாடி வந்தார்கள். திமித்ரி இவானோவிச் மகனும் அவருடைய பண்ணைக்கு ஒரே வாரிசும் இளம் விசாரணை நீதிபதியுமான பெத்ரிஷேவ் மிக தீவிரமாக அவளை காதலித்தபடியால் இவான் இலிச் அதை பற்றி பிராஸ்கோவியா ஃபியோதர்னாவிடம் பேசினார். சறுக்கு வண்டியில் உல்லாச பயணம் அல்லது ஏதாவது நாடக நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யுமாறு ஆலோசனை கூறினார். அவர்கள் இப்படி வாழ்ந்தார்கள். எந்த மாற்றமும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் போய்க் கொண்டிருந்தது. எல்லாமே நன்றாகவே இருந்தது.